ஐந்து குடும்பங்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறி! மாற்று இடம் தராமலேயே வீடுகளை காலி செய்ய நெருக்கடி கொடுக்கும் அதிகாரிகள்! ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த முப்பதுவெட்டி ஊராட்சி வேளாளர் தெருவை சேர்ந்தவர்கள் ராஜம்மாள் கிருஷ்ணமூர்த்தி, மகாதேவன், சின்னையா பிள்ளை, சாமுண்டீஸ்வரி, மன்னு, சங்கர், கிருஷ்ணமூர்த்தி, மாரி, தணிகாசலம் ஆகியோர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அருகில் சுமார் முப்பத்து மூன்று வருடங்களாக வீடு கட்டி வாழ்ந்து வருகின்றனர். இவர்களின் குடியிருப்பு பகுதிக்கு மின் இணைப்பு, குடிநீர் வசதி, வீட்டு வரி, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அனைத்து ஆவணங்களும் உள்ளன. இவர்களுக்கு மாற்று இடம் தராமலேயே துறை சார்ந்த அதிகாரிகள் இடத்தை காலி செய்ய சொல்லி நெருக்கடி கொடுப்பதாக கூறுகின்றனர். மேலும் அவர்கள் கூறுகையில், எங்களை திடீரென்று காலி செய்ய சொன்னால் நாங்கள் எங்கே போவோம்? எங்களின் குடும்பங்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியிருக்கிறது என்றார்கள். எனவே அவர்களுக்கு மாற்று இடம் தந்து வீடு கட்டித்தர கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
ஐயா, முப்பத்தி மூன்று வருடங்களாக இந்த இடத்தில் உள்ளோம். எனவே எங்களுக்கு வந்து மாற்று இடம் கொடுத்து வீடு கட்டி கொடுத்து காலி செய்தால் நாங்கள் அங்கே சென்று விடுகிறோம். மற்றபடி எங்களுக்கு நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும். கலைஞர் அவர்கள் எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து வீடு கட்டி கொள்ள ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள் ஆர்டர் ஒன்று கொடுத்தார். அதை கையில் வைத்துள்ளோம். இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் யாரும் எடுத்ததில்லை. எனவே தயவு கூர்ந்து நீங்கள் எங்களுக்கு மாற்று இடம் கொடுத்து எங்களுக்கு வீடு கட்டி தருமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முப்பது வெட்டி கிராமத்திலிருந்து பேசுகிறோம். இப்பொழுது நாங்கள் ஆற்காடு தாலுக்கா முப்பது வெட்டி கிராமத்தில் உள்ள நத்தம் புறம்போக்கு இடத்தில் வீடு கட்டி கொண்டு வசித்து வருகிறோம். முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக இங்கு வசித்து வருகிறோம். தற்சமயம் இப்பொழுது வந்து வீடு காலி செய்யும்படியும், உங்களுக்கு வீடு இல்லை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்ட அலுவலர் எங்களிடம் நேற்று பதினோரு மணி அளவில் வந்து எங்களிடம் வீட்டை காலி பண்ணுங்க, இல்லைன்னா உங்களை எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க மிரட்டினதை பார்த்தாக்க, அவங்க மிரட்டுற தோணியை பார்த்தாலே எங்களுக்கு பயமாக இருக்குது. அதனால் நாங்கள் என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு புரியல. அதனால் உங்ககிட்ட கேட்குறேன் ஐயா, எங்களுக்கு இருக்கிற இடத்துல பட்டா கொடுங்க. நாங்கள் எங்கே போவோம்? எங்களுக்கு வசதி இல்லை. அதனால் எங்களுக்கு வந்து இதே இடத்துல பட்டா கொடுக்குறது கொடுத்து எங்களுக்கு வந்து பாருங்கள், இடத்த வந்து பாருங்கள். ஸ்கூலுக்கு அதுக்கு.
ஆற்காடு தாலுகாவிலேருந்து முப்பத்தெட்டு கிராமத்துலேருந்து பேசுகிறேன் சார். நான் எங்கள் ஏஐ ஆஃபீஸ் பக்கத்தில் நத்த புறம்போக்குன்னு இடத்துல அப்போ வணிகர் வந்து அளந்து விட்டாங்க சார்.
காம்பவுண்டு
அந்த இடம் அந்த இடத்துல இன்றைக்கி நாங்கள் வீடு கட்டினு ஏதோ கூரை வீடு இருந்தது, இப்போ சிமெண்ட் ஷீட்டு போட்டிருக்கோம். அந்த இடத்துல வந்து இப்போ திடீர்னு வந்து காலி பண்ணுங்க. இந்த வந்து கிராமம் வந்து கிராம இது தலைவர் இருந்து ஒன்றியிலேருந்து எல்லாம் வந்து காலி பண்ணணுன்னு ஒரு பிரச்சனை பண்ணி எங்கள் நான் கலெக்டர் ஆஃபீஸ் மனு கொடுத்தோம். அதுக்கு அதுக்கு சரியான பதில் வரல. மறுபடியும் வந்து எங்களை காலி பண்ணுங்க, இல்லைன்னா வீடு இடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க சார். நேற்று வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு போனாங்க. நாங்கள் எங்கே போகிறது? இந்த இருக்கிறது இந்த குடிசை வீடு தான் சார். இந்த குடிசையில் தான் வாழ்ந்துருக்கோம் நாங்கள். என் எங்களுக்கு எந்த இது இல்லை. நீங்கள் தான் நல்ல இது காட்டி விடணும் சார்.
தெரியல சார். நீங்கள் தான் சார் எங்களுக்கு வழி பண்ணி கொடுக்கணும்.
சுற்றி காம்பவுண்டு போட்டு உள்ளே மாட்டிட்டாங்க.
வீட்டை காலி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு எங்களை ஒரே தொல்லை பண்ணிக்கிறாங்க சார். எங்களுக்கு எங்கே போத்துன்னு எங்களுக்கு தெரியல. எங்களை இந்த இடத்துல வீடு கட்டிச்சாலும் சரி, வேறு எங்கேயாவது வீடு கட்டி எங்களை பட்டா குத்தோடு சரி சார், நாங்கள் போகிறது ரெடியாக சார். எங்களுக்கு வாழ் உரிமை வேணும் சார். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். அதுக்கு நீங்கள் தான் சார் நல்ல ஒரு வழி கொடுக்கணும், காட்டணும். ஐயா வணக்கம். நாங்கள் ராணிப்பேட்டை ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்தவங்க சார். நாங்கள் முப்பத்தெட்டு கிராமத்தில் முப்பத்தி மூணு ஆண்டுகளாக நாங்கள் வசித்து வருகிறோம்.
முப்பது
எங்களுக்கு எந்த ஒரு வசதி பண்ணதில்லை. எல்லாமே நாங்கள் தான் சார் பண்ணிக்கிறோம்.
சரியாக சொல்லு சொல்லு.
முப்பத்தி மூணு வருஷமாக இருக்கிறோம். அப்போ அதே ஊரில் இருக்கிறவங்க தலைவருங்க எல்லாருமே இருந்தாங்க. கட்டும் போது தகராறு பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எங்கன்னா குடிச்ச போட்டுக்கின்னு எங்கன்னா ஒரு ஜான இடம் வாங்கி வீடு கட்டியிருப்போம். இப்போ வந்து திடீர்னு மூணு நாளாக போட்டு சீட்டு போட்டு அப்போ விற்ற விலைன்னா இப்போ விற்ற விலைன்னா எங்களை காலி பண்ணுனா நாங்கள் எங்கே போவோம் சாமியா? நாங்கள் எங்கே போவோம்? அதனால் எங்களுக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுங்க. எங்களுக்கு வீடு மேலே போட்டு எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க, நாங்கள் சாவி கொடுங்க, நாங்கள் போகிறோம் அப்படின்னு நாங்கள் வாக்குமூலம் கொடுக்கணும். நாங்கள் அது மாரிலாம் செய்ய மாட்டோம். அதுமாரி என்னால் வந்து சொல்லிக்கிற நாள்லேருந்து இந்த வீட்டை நீ காலி பண்ணாதுக்கிறீங்களா, இடிச்சு தள்ள போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு மேடம் வந்து. அது போல் இருக்கும்போது நாங்கள் ராவலில் தூங்கும் போது கூட இடிச்சு தள்ளிவிடுங்க சார் மேடம் அப்படின்னு கேட்டேன் நான். நீ பேசுகிற எல்லாமே பேசுகிறீங்க, எல்லோரும் போட்டோ எடுத்துன்னு போய்க்கிறாங்க. அவங்க என்ன முடிவு எடுத்து வருவாங்களோ தெரியல சார் எங்களுக்கு. நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு ஒரு நெகிழ் தேடி எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் காட்டு பூச்சி நான் நான் முண்டுச்சு ஒரு குழந்தை கூட வாரி கொடுத்துட்டேன்.
வெளியில் போகிறது எங்களுக்கு மனசு இல்லை சார். இவ்வளோ நாளாக வாழ்ந்துட்டோம் சார்.
நான் ஒன்றே கிடக்குறேன் சார். என்ன லாடவத்தில் எதுவுமே போகிறேன்றாங்க சார்.
நாங்கள் வேறு எதுவும் கேட்க மாட்டோம் சார்.
போ போனால் எங்கே போய் போகிறது?
லாடவத்தில் போட்டேன் நான் ஒண்டியும் ஒரு முண்டுச்சு. நான் இல்லாத பட்டவன். அந்த முதியோர் காசு வாங்கினா தான் அது மிச்சம் எதுவும் வரும் கிடையாது.
யார் வீட்டில் கதவு திறந்துருக்கேன் போவோம்.
ஒரு குழந்தைங்கிறான், ஒரே பையங்கிறான். அவன் ஏன் மொட்டாட்டி புள்ளைய பார்ப்பானா, என்ன பார்ப்பானா? உங்கள் காலில் கூட வேறு சாமி, உங்களை தெய்வமாக நினைக்கிறேன் நான். எனக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க, எனக்கு இது உதவி பண்ணுங்க, எங்களுக்கு இல்லாத பட்டவங்களுக்கு உதவி பண்ணுங்க சார். இந்த ஊரில் மீந்து வாங்க சார். நீங்கள் பேசினா அடங்கி இருப்பாங்க சார். அது எல்லா இடத்துக்கும் நாங்கள் ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்தோம் சார். கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் கொடுத்துக்கிறோம், எல்லா அதிகாரிக்கும் கொடுத்தோம். எல்லாமே அடக்கிட்டு அடக்கிட்டாங்க அவங்க. அதுக்கு நீங்கள் முடிவு எடுங்க சார் எங்களுக்கு.